Praise the Lord. நான் உங்கள் சாராள். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அழகான உறவுங்க. இந்த உறவை பத்தி தான் இந்த நாளில உங்ககிட்ட சொல்ல போறேங்க. இந்த கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் சண்டைகள், போராட்டங்கள் இருக்கலாம். இவை அனைத்தையும் நீங்க உங்க நண்பர்களிடத்திலேயோ உங்கள் தோழிகளிடத்திலேயோ சொல்லாதீங்க. மற்றவர்களிடத்துல நீங்க சொன்னீங்கன்னா அவங்க மற்றவர்களிடத்துல அவதூறாக பேசுவாங்க. நீங்க அதற்கு பதிலாக ஆண்டவரோட சமூகத்துல போய் நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. அப்பா, என்னுடைய கணவர் இப்படி இருக்கிறார், என்னுடைய மனைவி இப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. கண்டிப்பா தேவன் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இந்த நாளிலும் சொல்றேங்க, உங்களுக்குள்ள எவ்வளவு சண்டைகள் இருக்கலாம், ஆனா ஆண்டவரோட சமூகத்துல போய் நீங்க ஜெபத்துல உறுதியா இருந்து உங்க குடும்பத்தை ஜெபத்துல வழி நடத்துங்க. ஜெபமே ஜெயத்தை தருங்க. கண்டிப்பாங்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. கணவருக்கு மனைவியை தேவன் ஏன் ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதுக்கு ஆதாரமாக ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். கண்டிப்பாங்க, உங்களுக்கு ஏற்ற துணையை உங்கள் கையில ஆண்டவர் அழகான ஒரு மனைவியை கொடுத்திருக்காங்களா, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அவர்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படிங்க. புருஷரே, உங்களுடைய மனைவிகளுக்கு கீழ்ப்படியுங்கள். கண்டிப்பாங்க, கீழ்ப்படிங்க. அதே மாதிரி ஒரு ஸ்திரீயை வந்து இச்சையோட பார்க்க கூடாதுன்னு சொல்லி பைபிள சொல்லியிருக்குங்க. உங்கள் மனைவியை தவிர வேறொரு எந்த ஸ்திரீயையும் நீங்க இச்சையோட பார்க்காதீங்க. ஏன்னா அது அவங்களோட விபச்சாரம் செய்ததுக்கு ஒப்பாயிற்று, சரிங்களா? அதனால உங்கள் மனைவிகளுக்கு நீங்கள் உண்மை உள்ள ஒரு கணவராக காணப்பட வேண்டும், சரிங்களா, உங்களுடைய வாழ்க்கையில. அதுக்கு ஆதாரமாக மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்ததாயிற்று. கண்டிப்பாங்க, நீங்க உங்கள் மனைவிகளுக்கு துரோகம் பண்ணிட்டு சோ ஒரு ஸ்திரீயை வந்து இச்சையோட பார்க்காதீங்க. அது அவங்களுக்கே துரோகம் பண்ண மாதிரிக்கா, சரிங்களா? அதனால சோ இச்சையோட பார்க்காதீங்க. ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுக்கு கொடுத்திருக்க மனைவிக்காக ஆண்டவருடைய சமூகத்துல நன்றி செலுத்துங்க. உங்களுக்கு கொடுத்திருக்க கணவருக்காக ஆண்டவருடைய சமூகத்துல நன்றி செலுத்துங்கள். கணவன் மனைவியை பத்தி பாத்தீங்கன்னா எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் அதுல இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இருந்து இருபத்தி ஐந்தாவது வசனம் வரை நீங்க வாசிச்சு பாருங்க. அதுல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். கண்டிப்பாங்க, நீங்க மனைவிகளாகிய நீங்கள் தான் உங்களுடைய சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிய வேண்டும். சரிங்களா? சோ கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாய் இருக்கிறான். அவரே சரீரத்திற்கும் இரட்சகராய் இருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகள் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். புருஷர்களே, உங்கள் மனைவியை அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து இருக்கிறார். ஆமென். கண்டிப்பாங்க, நீங்க இருவருக்குள்ளையும் ஒற்றுமையோடு, சரிங்களா, அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். உங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சண்டைகள் வந்தாலும் அது ஒரு நிமிஷத்துல மறந்துட்டு மறு நிமிஷம் ரெண்டு பேரும் சமாதானமாயிருங்க. ஒரு விஷயத்தை ரொம்ப பெருசாக்காதீங்க. பெருசாக்கி அதை மற்றவர்களிடத்தில் கொண்டு போற அளவுக்கு வச்சுக்கிறாதீங்க. உங்களுக்குள்ளேயே நீங்க பேசி அது சமாதானத்துக்குரிய ஒரு நல்ல ஒரு வழியில நீங்க கொண்டு போங்க உங்களுடைய வாழ்வை. சரிங்களா? ஸோ தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.